ஏன் இப்படி சைடுல உட்காந்து நின்றுருக்காங்களே?
சொல்லுப்பா.
என்ன பார்த்தா மகாராஷ்டிரா வந்து முன்னாடி உட்காந்து கலகலன்னு.
ஆமா, இடம் காலியா இருக்குல்ல.
முன்னாடி வாங்க அத்தா, முன்னாடி உட்காந்து வாங்க. ஏன் இப்படி ரோட்ல மேல கலகலன்னு இருக்கிறீங்க?
அன்பு நண்பர்களே, எல்லாரும் மேடைக்கு முன்பதாக வாங்க.
அவங்க ஏன் நிக்கிறாங்க தெரியுமானே? ஏன் ஆல்ரவுண்டுக்காரனே அவங்க ஏன் நிக்கிறாங்க தெரியுமா? பப்பன் டான்ஸ் முடிஞ்சுனா போயிடலான்னு பாராட்டுறது.
எங்க?
ஏன் அவங்க நிக்கிற கூட்டமெல்லாம் அதுக்காக நிக்கிறாங்க. இங்க பாருங்க, கூட்டமான கூட்டம், பயங்கர கூட்டம். நேற்று போன ஊர்ல கூட்டமா இருந்துச்சு. 30 பேர் இருந்தாங்க, 3 பேர் nadakam பார்த்தாங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல பாருங்க, விஸ்வநாத புரியல அடே சாமி, கூட்டமான கூட்டம், களமே ரம்பி போய் கிடக்குதுங்க.
அப்படியே அப்பா
இந்த தாத்தாக்கு இடம் கிடைக்கலையாட்டு உட்கார்றதுக்கு.
எல்லாம் கொல்ல கூட்டம்.
உட்காரு சாமி, மகராசி அங்க வாரு, அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அளந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஹலோ ஹலோ
உட்காரு, ஒரு இடத்துல உட்காரு சாமி, பாய் விரிச்சு போட்டு உட்காரு கம்முன்னு.
ஹலோ.
இப்படி பாருங்க, nadakam பார்த்துட்டு இருப்பானே, அவங்க nadakam பார்க்க சைஸ்ல போடலாம்னு நினைப்பு வந்துடும். என்னத்த போடலான்னு, வெத்தலை பாக்க போடலான்னு.
எது?
அப்படி வெத்தலை பாக்க போடலாம், ஆத்தா சும்மா வெத்தலை பாக்க போடலான்னா 12 மணிக்கு மேல பையன் உள்ள விட்டுருவாங்க.
எதுக்குள்ள?
வெத்தலை பாக்க பைக்குள்ள. அப்படி வெத்தலை பாக்க விட்டு வெத்தலை பாக்க எடுத்தா லேசா ஒரு தடவை தடவாங்க, வெத்தலை சுண்ணாம்பு தடவாங்க.
எது?
அப்படி ஆத்தா சும்மா விடிய விடிய போட்டு கொடுத்தா ஜவுக்கு ஜவுக்குன்னு மெல்லுவீங்க. மெல்லி துப்ப என்ன இருந்தா பாருங்க. இல்லைன்னா பக்கத்துல யாராவது தூங்குனாங்கன்னா வாயை ஆன உங்களை துப்பிடுங்க, அவங்க கடற்கரை முழுங்கிடுவாங்க. அப்படி யாரும் துப்பிடாதீங்க.
நீங்க துப்புரவு கிளம்புனா பாருங்க, இல்லைன்னா பப்புனுக்காரன் மோரையில துப்பேரு.
இல்லைன்னா பெட்டிக்காரர் முதல்ல துப்புங்க, சட்டை துணியா வச்சிருப்பாரு.
அங்கன்னா குட்டியா.
அப்படி யாரும் துப்பிடாதீங்க, பார்த்து பக்கம் உட்காருங்க. அங்க மாதிரி இப்பதான் என்னை பார்த்தா மகராசி பாயோட வர்றாங்க. உட்காரு சாமி, பழைய சோத்துக்கு தண்ணி ஊத்திட்டு வந்துட்டியா? அப்படியே உட்காரு, பாய் விரிச்சு போட்டு உட்காரு சாமி. அப்படி விரிச்சு போடு, விரிச்சு போடு. யா யா எவ்வளவு அங்க வர விரிச்சு போட்டு உட்காரு சாமி. இப்ப இருக்கிற கூட்டமெல்லாம் அப்படியே உட்காருங்க. யாராவது nadakam முடியாம எந்திரிச்சு போனீங்க, உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நான் நிற்பேன்.
ஆ, எதுக்கு?
nadakam பார்க்க கூட்டி வர்றதுங்கண்ணே.
ஆ,
ஆமா, அது மாதிரி உட்காந்து நாடகத்தை கலகலன்னு பாருங்க. உங்களுக்கு இல்லையா அண்ணா? கொஞ்சம் ஆள் ஏற்றுங்க கொஞ்சம்.
ஹலோ, குறைக்காதீங்க, அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் வால்யூம் அப்படியே வச்சிருங்க.
அப்படியே வச்சிருந்தேன், குறைக்காதீங்க, ஏற்றி வைங்க. Hello hello hello
இடையில பாட்டெல்லாம் பாடுவாரு. ஒரே மாதிரி.
hello hello. அப்படி பாருங்க, nadakam மாட்டாங்க. சில பேர் பாருங்க, ரொம்ப தூரம் வந்துருப்பாங்கண்ணே, nadakam பார்க்காத இருப்பாங்க சில பேருங்க.
ஆ
சில பேர் வீட்டை படுத்து உக்கரமா இருக்குது, சில போய் கொட்டாய் படுத்து தூக்கிட்டுலாம் வருவாங்க. இதுலயும் சில கம்பெனி வராங்க, வீட்டுல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம வந்திருப்பாங்க சில கம்பெனிங்க. இதே சில பேர் கம்பெனி வராங்க, வீட்டுல புருஷன் தாங்காம வந்திருப்பாங்க சில பெண்கள்.
ஆ
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கமான வந்திருப்பாங்க. இன்னைக்கு எந்த நோக்கமா இருந்தாலும் சரி, ஒரே நோக்கம், nadakam நோக்கம் உட்கார்ந்து நாடகத்தை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாடகத்தை பாக்குறோம்.
அப்படி பாருங்க, nadakam மாட்டம் சைஸ்ல பாருங்க, ஒரு ஊர்ல போய் nadakam ஆரம்பிச்சாச்சுனே, nadakam ஆரம்பிச்சு பாருங்க, nadakam நடந்துட்டு இருக்குனே. nadakam நடந்து பாருங்க, 12 மணிக்கு நம்மள பப்பு அடிச்சு கொடுத்தா மழை வந்துருச்சு. எல்லாரும் எழுந்து போயிட்டாங்க. nadakam முடிஞ்சா பாருங்க போயிட்டாங்க. இந்த வயசுல பெரிய மனுஷன் மட்டும் படுத்து தூங்கிட்டு இருந்தாருனே.
மழைய பத்தி சொல்லாதனே, 6 nadakam நின்று போச்சு.
ஆறான போகா வீட்டுக்கு வர்ற, போகா வீட்டுக்கு வர்ற. இதே மாதிரி மழை பெஞ்ச மழை பெஞ்சு nadakam நின்று போச்சா?
ஆமா.
ஒரு ஊர்ல போய் பாருங்க, நாடகத்தை நடத்தி ஆரம்பிச்சுட்டு இருக்கிறோம். nadakam நடத்திட்டு இருக்கும்போது பாருங்க, 12 மணிக்கு மழை வந்து எல்லாரும் nadakam முடிஞ்சு போயிட்டாங்க. ஒரு வயசுல பெரிய மனுஷன் படுத்து தூங்கிட்டு இருந்தாரு மாமா.
ஆ ஆ
சரி, தூங்கிட்டு இருக்காரு மனுஷன் மாமா, வயசுல பெரியவருக்கு தெரியலையாட்டு சொல்லிவிட்டு பாருங்க, நான் ஒரு மனுஷன் பட்டவா போய் பெருசா எந்திரிங்க அப்படின்னு. ஒரு வயசுல பெரிய மனுஷன் பேர் எப்படி கூப்பிடுவாங்க? ஐயா பெரியவரே எந்திரிங்க அப்படின்னு.
பெருசு தான்
தூங்கிட்டே இருந்தாரு. எனக்கு கடுப்பு உண்டாயிடுச்சுங்க. யோ பெருசா எந்திரியா அப்படின்னு. பெருசா எந்திரிங்க அப்படின்னு. அவர் எப்படி தம்பி கேக்குறாரு? தம்பி எனக்கு பெருசுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அததானே நல்லாதான் கேட்டிருக்காரு.
நீ வயசுல சைஸா சொல்றாரு.
ஏங்க நான் வந்து வயசுல பெரிய மனுஷன் நான் சொல்றேன், அவரு சைஸுக்கு பெரிய மனுஷன் அவரு போயிட்டாரு. இது மாதிரி அவர் சொல்ல முடியல, சொல்லாம இருக்க முடியல.
ஆத்தாடி.
அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஏகப்பட்ட வித்தியாசம் ஆகி போச்சுங்க. இப்ப அந்த காலத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கடை கடுதா சொல்லுவாங்க. இப்பெல்லாம் செல்போன் வந்தது ஊரே கெட்டு போச்சு. இந்த டிவி வந்து நாடே கெட்டு போச்சுங்க. இந்த செல்போன் உலகமே கிடையாது.
ஆஹா.
எங்க பார்த்தாலும் செல்போனு தான். பஸ்ல போனா செல்போனு, வண்டி போனா செல்போனு, டெக்ஸுக்கு போனா செல்போனு, பள்ளிக்கூட காலேஜுக்கு போனாலும் செல்போனு தான்.
செல்போனு.
செல்போன் உலகமே கிடையாது. என்னை பார்த்தா மகாராஷ்டிரா உட்காந்து செல்போனை வாங்கி கொடுங்க, யாருக்கு வேணாம்னு சொல்ல. முக்கியமா சொல்ல வர பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் செல்போன் வாங்கி கொடுத்துறாதீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே, ரொம்ப மகா கூடிய தவறு.
ஐயோ மகாபடி தவறு. நான் மாதிரி எங்க ஊர்ல பக்கத்துல நடந்த சமாசாரங்க. பொம்பளை பிள்ளைங்களை படிக்க போடுங்க வேணாம்னு சொல்ல, இந்த செல்போனை மட்டும் வாங்கி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், பொம்பளை பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போக மாட்டாங்க. எப்படி தெரியுமா? காலேஜ் போறேன்னா எனக்கு பார்த்தா தாய் குழம்பெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு பிள்ளைங்க படிக்கணும்னு சொல்லி படிக்க போடுவீங்க. இந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகுது, எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல பொம்பளை பிள்ளை பாருங்க, ஒரு பிள்ளை காலேஜ் போறோம்னா பஸ் கிளம்பி போயிடும். அங்க போனா பாருங்க, பஸ் ஸ்டாப் விட்டு பஸ் விட்டு இறங்குனா பாருங்க, அந்த காலேஜ் பேக்கரியில போய் உட்காந்துக்குவாங்க. காலேஜ் பேக்கரி பக்கத்துல அந்த பேக்கரியில போய் உட்காந்து பாருங்க, செல்போன் அவங்க அவங்க நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ
அப்பதான் அந்த பொம்பளை பிள்ளைங்க எல்லாரும் பேசுறா கூட காதை கேட்டுருங்க.
ஆமா.
இந்த பிள்ளைங்க பேசுறத மட்டும் என்னதான் பேசுவாங்கன்னு தெரியல.
ஆ
இப்படி பாருங்க, என்ன செங்கல் நாட்டு வச்சுருக்காங்க, செங்கல் சைஸ்ல இருக்க செல்போன் மட்டும்.
சரி.
அதுக்கு ஒரு தனியா லக்கேஜ் பேக் வச்சிருக்காங்க, சின்ன பேக் ஹேண்ட் பேக் மாட்டிக்கிறாங்க. அப்படி ஹேண்ட் பேக் மாட்டி தோல்ல ஓட்டுக்கிறாங்க பாருங்க, செல்போனை உள்ள ஓட்டுக்குவாங்க. அப்படி போட்டு பாருங்க, போன் வந்து வச்சுக்கோங்களேன், ஒரே இழுப்பு சல்லுன்னு ஒரு கோடி இழுப்பாங்க.
அடே அப்பா.
இதுதான் ஆன் பண்றதா? இப்படி சல்லுன்னு ஆன் பண்ணி பாருங்க, பொம்பளை பிள்ளை காதுல வைப்பாங்க. அப்படி வச்சானா பாருங்க என்ன பேசுவோம் தெரியுமா? அலோன்னு மட்டும் நம்ம காதுல கேட்கும். எப்படி தெரியும் பேசுவாங்க? இப்படி அட்டன் பண்ணி பாருங்க, காதுல வைப்பாங்க,
என்ன பேச்சவே காணோம்,
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
சத்தமே இல்லாம.
என்னத்தெல்லாம் பேசுவாங்களோ நமக்கும் தெரியாது, அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் என்ன பேசுறாங்கன்னு. இது மாதிரி செல்போன் நம்ம பிள்ளைங்க படிக்க வைக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. அந்த காலத்துல கொரோனா டைம்ல பாருங்க வந்து கொரோனா டைம்ல லாக்டவுன் போட்டாங்கல்ல, அப்ப வந்து 2 வருஷமா ஆன்லைன் கிளாஸ் பள்ளிக்கூடம் படிச்சாங்க.
சரி.
இப்ப ஆன்லைன் கிளாஸ் கூட எடுத்தாங்க. நம்ம தாய்க்குல மரங்களா பசங்க நல்லா படிக்கணும், பிள்ளைங்களை படிச்சு பெரிய ஆளாகணும்னு சொல்லி வளர்த்துனாங்க. பள்ளிக்கூடத்துக்கு செல்போன் வாங்கி கொடுத்து ஆன்லைன் கிளாஸ் படிச்சாங்க. நம்ம பிள்ளைங்க என்ன தெரியும் பண்ணிச்சாங்க? ஆன்லைன் கிளாஸ்ல படிச்சாங்க. அவங்க எத்தனை பெண்கள் கிளாஸ் வந்தாங்களோ யாருக்கு தெரியும்? முக்கியமா அதுதான் போறாங்கண்ணே. அது மாதிரி செல்போனுக்கு ஏகப்பட்ட வித்தியாசம் ஆகி போச்சு. எனக்கு கல்யாணம் ஆகி பாருங்க, ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியம் கிடையாதுங்க. நாங்களும் ஏறாத இடம் இல்லை, ஏறாத கோயிலும் கிடையாது, மலையும் கிடையாது.
ஏன் வீட்டுல இடம் இல்லாமையா?
வீட்டுல இல்ல புள்ள வரத்துக்கு, அப்படி குழந்தை வரத்துக்கு ஏறி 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 இருக்கிற மலை மலையா, தாந்தூர் மலை, பழனி மலை, ஐயர் மலை, ரெங்க மலை, மலை மலையா ஏறி இருக்கிறோம். எனக்கு என் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 12 வருஷம் மேலே போச்சுங்க.
ஆ
12 வருஷமா குழந்தைகள் சொல்லிவிட்டு பாருங்க, ரொம்ப வருத்தமா இருந்தேன். அப்புறம் நேரு பாருங்க, ஒரு பூசாரி இருந்தார், சாமியார் இருந்தாருங்க. ஒரு மணப்பாறை பக்கத்துல ஒரு பூசாரி இருந்தார், குறுக்கடி பூசாரி. அந்த பூசாரி போய் பாருங்க, நானும் என் பொண்டாட்டி போய் கேட்க, எங்க கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, எங்களுக்கு இது வரைக்குமே குழந்தை கொஞ்சம் எதுவுமே கிடையாதுங்க.
என்ன தம்பி?
நாங்க என்னென்னமோ
டேய், நம்ம பொண்டாட்டியா?
கட்டி வாடகை கொடுத்துருக்குது.
இது வரைக்கும்
ஏங்க என் பொண்டாட்டிங்க இது வேற, இது விலைக்குமா?
இது வரைக்கும் ஆனா இல்லப்பா, இது வரைக்கும் குழந்தை குட்டி இல்லாம.
எதுவுமே விலைக்காது இப்போதைக்கெல்லாம். இது வரைக்கும் சொல்றேன், குழந்தை கொஞ்சம் எதுவுமே இல்லைங்க அப்படின்னு நான் சொல்ல அவர் சொல்றாரு, தம்பி தம்பி ஒண்ணு பரிகாரம் சொல்றேன், நான் உனக்கு சரியா செஞ்சுறேன். நான் என்ன பரிகாரம் சொல்லுங்க. பரிகாரம் நீ பணியாரம் நினைச்சிடாதீங்க, பரிகாரத்தை சொல்ற செஞ்சிருங்கன்னாரு. என்ன பரிகாரம் சொல்லுங்கன்னு சொன்னா கேட்க, ஒண்ணுமில்ல தம்பி, ஒரு மாசம் 30 நாளைக்கு மட்டும் இந்த ஆத்தாசனையில வந்து படுத்து தூங்கிட்டு காலையில வீட்டுக்கு போயிருங்க.
அடேயப்பா.
என்ன பரிகாரம்? வந்து படுத்து தூங்க, காலையில வீட்டுக்கு போங்க, இதே மாதிரி 30 நாளைக்கு வந்துருங்கன்ட்டாரு. இதே இந்த பரிகாரம் செய்ய மாட்டோமான்னு சொல்லிட்டு மாமா நான் வர ஆசையா
சரி.
ஆ
30 நாளைக்கு பாருங்க, நானும் என் பொண்டாட்டி பாருங்க 29 நாள் போய் பாய் விரிச்சு போட்டு படுக்க வீட்டுக்கு வர, விரிச்சு போட்டு படுக்க வீட்டுக்கு வர, இப்படியே பாருங்க 29 நாள் போயாச்சுங்க.
சரி.
இந்த ஒரு நாளைக்கு போகணுமா இல்லையா? அந்த 30 நாளுக்கு ஒரு நாளைக்கு போகணும் கிளம்பும்போது பாருங்க, இது மாதிரி நம்ம பழனிசாமி மேல போன் பண்ணி, தம்பி ஒரு பக்கம் நாடகத்துக்கு உன்னை தான் கூப்பிடுறாங்க, ஊர்ல உன்னை தான் குறிப்பி கேட்கறாங்க, நீ தான் வந்தாகன்னு.
ஆ
என்ன பண்றது, நம்மளுக்கும் கூட நாடக தொழில், அங்கிட்ட போனா புள்ள வர முக்கியம். என்ன பண்றது, ரெண்டு முக்கியம் முக்கியம் இல்ல. சரி என்ன பண்றது இப்படி பாருங்க, நாடகத்தை போயிடலாம் இப்படி பாருங்க, கோயிலை வரத்துக்கு பாருங்க, எங்க பக்கத்து வீட்டுல பெரிய மகன் சத்தமா வீட்டுல இருந்தானுங்க. அவங்கள சொன்ன வேலையை சரியா செஞ்சிருவானுங்க, எந்த வேலையை சொல்றோமோ அது சரியா செஞ்சிருவானுங்க. சரி அவனுக்கு கூட்டு கோயில வரத்துக்கு போக சொல்லிட்டு நான் பெட்டி தூக்கி நாடகத்துக்கு போயிட்டேன். அந்த கோயில் வரத்துக்கு எங்க பெரிய மகன் என் முன்னாடி கூட்டிட்டு வரத்துக்கு போயிட்டான். எங்க அண்ணன் கோயில் வரத்துக்கு போயாச்சு, நான் நாடகத்துக்கு போயிட்டேன். இங்க போய் nadakam முடிஞ்சது, அங்கமா கோயில் வர முடிஞ்சது. அப்ப கணக்கத்தான் 30 நாள் ஆச்சு. 30 நாள் கழிச்சு பாருங்க, 10 மாசம் கழிச்சு என் பொண்டாட்டி அழகான ஆம்பளை போய் பெற்றுட்டாங்க.
ஆ 10 மாசம் கழிச்சு.
அடேயப்பா.
பூசாரி சொன்ன மாதிரியேங்க, என்னடா பூசாரி சொன்ன மாதிரியே பரவாயில்ல ஆம்பளை பையன் பிறந்துட்டான்னு சொல்லி அந்த ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல.
ஆ சரி.
இவர் நல்ல பூசாரி இருக்கார் பரவாயில்ல சாமி சொல்லிட்டு இந்த மன சந்தோஷம் தாங்க முடியாம குழந்தை வர்ற சந்தோஷத்தை பாருங்க.
ஆ
அப்பதான் தாய் குலம் பார்க்க வருவாங்க.
ஆ
பரவாயில்ல, இந்த ஊர்ல மட்டும்தாங்க பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்குது, வேற ஊர்ல பாருங்க கூட்டமே இருக்காது.
ஆ ஆ
இந்த கூட்டமான விடிய விடிய இப்படியே இருந்தா பரவாயில்ல. நீங்க பப்பு டான்ஸ் முடிஞ்சு யாராவது எழுந்திரிச்சு போனீங்க தண்ணி போட்டு எழுப்பி விட்டுருவேன்.
ஆ ஆ தண்ணி போடுறியா?
இல்லைங்க பச்சை தண்ணி. அப்படி பாருங்க, குழந்தை பிறந்தாலும் பாருங்க, குழந்தை பிறந்தாலும் பாருங்க, பெரிய தாய்க்குளம் மரம் பார்க்க வருவாங்கண்ணே.
சரி.
பார்க்க வர சும்மா வர்றாங்களா? ஒரு 50 100 கையில் காசு கொடுத்து பார்க்க வருவாங்க, ஒரு பண்ணு கட்டோட வருவாங்க.
ஆ ஆ ஆமா.
அப்படி கொடுத்து பார்க்குற மகராசி அந்த பார்த்து போட்டு பாருங்க, சும்மா இருக்கிறாங்களா? அப்பதான் குழந்தைய தூக்கி வராங்க, இக்கத்துல வச்சுக்கோவானே ஆல்ரவுண்டுக்காரனே, கொஞ்சம் கவனிங்க ஆல்ரவுண்டுக்காரனே.
ஆ
குழந்தைய தூக்கி பாருங்க, கத்துல வச்சுக்குவாங்க.
சரி.
இப்படியே தூக்கி பிடிச்சி ஆட்டுவாங்க மகராசிய.
என்னது?
குழந்தைங்க இந்த குழந்தைய தூக்கி ஆத்தா சும்மா ராமையா பார்த்தீங்களா இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படியே ஆடிட்டு இருக்கும்போது அப்பதான் சைஸா சொல்லுவாங்க. எப்படி தெரியுமா? அங்க பாருடியோ மூக்கு கண்ணமெல்லாம் சித்தப்பனாட்டம் இருக்குது.
ஐயோ அப்பா, அவங்க அப்பா மாதிரி இல்ல.
ஒருத்தவங்க எனக்கு பேரும் சொல்ல மாட்டாங்க. இந்த தாய்க்குழமார் சும்மா இருக்காங்களா? இந்த குழந்தைய தூக்கி இந்த ராமையாக்க வந்து அந்த முடியம்மா காட்ட குழந்தை வாங்கி கொண்டாடி நான் அம்பாக்குறேன் அப்படின்ட்டு அது வந்து குழந்தைய தூக்கி எப்படி தெரியுமா ஆக்குறது? இப்படியே ஆட்டிக்கிட்டு பாருங்க, அங்க வர கை விரலெல்லாம் சாட்ட சாட்டையா இருக்குது, அவங்க சித்தப்படாட்டவே இருக்குது.
அதே சித்தப்பா மாதிரி தானா?
அதுவும் சித்தப்பனாட்டம் தான் இருக்குது. ஒருத்தவங்க கூட எனக்கு தான் சொல்ல மாட்டாங்க. இப்படி குடும்பத்துல குளுக்கோஸ் போட்டு போயிடுவாங்க ஓட்டுங்க. சரி குடும்பத்துல குளுக்கோஸ் போட்டு ஓட்டா அடிச்சுட்டு கிடப்பாங்க வீட்டுல. அப்புறம் பாருங்க, பெரிய பையனை போய் பார்க்க பொழுது இந்த பையன் வந்து ஜாதகத்தை கழிச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. பையனை பெரிய மனுஷன் வந்து ஜாதகம் கழிப்பாங்களே இல்லையா, அந்த மாதிரி ஜாதகத்தை கழிச்சு பார்க்கும் பொழுது ஜாதகம் மாதிரி நல்லா இருக்கு தம்பி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த பையன் வந்து வாய் பேசும் பொழுது யாரையும் அப்பான்னு கூப்பிட்டானோ அவன் செத்தாட்டியான்.
யாரு?
போச்சுடா.
ஏய், யார் செத்தா?
12 வருஷமா குழந்தை இல்லாம வரமா வரம் இருந்து தவமா தவம் இருந்து போய் பெத்தெடுத்த பசங்க வந்து பெத்த பிள்ளைகளை அப்பான்னு கூப்பிடுறா, பெத்து வளர்த்துற பசங்களை. என்னடா பெத்த பையன் வந்து அப்பான்னு கூப்பிட்டா செத்து போயிரு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்தா பாருங்க. இதுக்கு ஒரு பரிகாரம் கிடையாது. வீட்டுக்கு வந்தா பாருங்க.
ஆமா.
காலையில நாடகத்தை முடிச்சு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனேன்னா பாருங்க, என் பையன் கையை ரெண்டு புடிச்சுக்கிட்டு அப்பான்னு கூப்பிட்டான் பாருங்க.
ஐயோ,
நான் சாகவே இல்லைங்க.
ஏன்?
பக்கத்து வீட்டுல எங்க பெரியப்பா செத்து கிடக்குறியான்.
என்ன காரணம்?
அப்ப இந்த ஒரு நாளைக்கு கோயிலுக்கு வரத்துக்கு போனது யாரு? எங்க பெரியப்பா மகன். இந்த பையன் வந்து யாருக்கு பிறந்திருக்கு?
அவனுக்கு தான் பிறந்தது.
அப்ப அவனுக்கு பிறந்திருக்கு, உனக்கு பிறக்கல.
நீங்களே கணக்கு போட்டுக்குங்க. ஏன் இப்பெல்லாம் கரூர்ல கல்யாணம் பண்ணாலும் வெளிநாட்டுல புள்ள வரக்குது, எப்படி செல்போன் மூலியமா தான். இப்படி பாருங்க, ராமாயக்கா கூப்பிடுறது கூடுதல் நாடா மட்டும் இருப்பாங்க. இங்க வர கூட்டமான கூட்டம் கடல் மாதிரி உட்காந்துருக்குறாங்க. அவங்க உட்காந்து சைஸ்ல தெரியும் எப்படி பேசுவாங்க. மதுரை பக்கம் ஒரு கிழமை ரெண்டு கிளை பேசிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு கிளை என்ன தெரியும் பேசுறாங்க. அப்பதான் அந்த கிளை வந்து இன்னொரு கிளை விட்டு பேசுது, எங்க ராமா எங்கேயோ மாசமான 1000 ரூபாய் பணம் ஏறுதாமுல்ல, மாசமான 1000 ரூபாய் பணம் ஏறுதாமா.
மாசமானாவா?
ஆமாங்க, அந்த கார்டுல ரேஷன் கார்டு பணம் ஏத்துறாங்க கவர்மெண்ட்ல.
ஓஹோ.
அந்த பணத்தை வந்து இந்த ஆயா ஏத்தமா கேட்டுக்கிறாங்க. மாசமான 1000 ரூபாய் பணம் ஏறுன்னு சொல்லி இந்த கிளை வந்து இன்னொரு கிளவி கேட்டு கேட்க, அதுக்கு அந்த கிழவி யதார்த்தமா கேட்க என்ன தெரியுமா சொல்லுது, எங்கடி மாசம் ஆகுறது, என் புருஷன் வச்சு 10 வருஷம் ஆச்சு, நான் எங்க போய் மாசம் ஆகுறது?
எப்படி மாசமாக போறது?
இந்த கிழவி இந்த மாசம் சொல்ல, அந்த கிழவி அந்த மாசம் சொல்ல, இது மாதிரி ஏகப்பட்ட கதை மாறி போயிட்டு இருக்குன்னு சொல்லப்பட்ட ஏகப்பட்ட கதை சொல்லிட்டு இருக்காங்க. நாடகம் நிறைய பெரிய வச்சிருக்கா வந்து போட்ட ஆளுகளை சாதாரணப்பட்ட ஆளுங்களா? இருப்பினும் காலதாமதம் காரிய கேட்டு என்று சொல்லிக்கொண்டு விஸ்வநாதபுரி விசுவை மாரியம்மன் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இவ்வரங்கமலையை வைத்திருக்கக்கூடிய nadakam ஸ்ரீ வள்ளிதிருமணம் எனும் nadakam மிகவும் சீரும் சிறப்பாக வைத்துள்ளார். இந்த வள்ளிதிருமணம் எனும் நாடகத்திலே பங்கு பெறும் நடித்துள்ள நடிகர்கள் சொற்சுவை பொருட்கள் அனைத்து போட்டி சுந்தர பாட்டிலை தமிழை சேர்த்து தென்னகத்திலே தனக்கு தானே என்று வெற்றி பெற்று சுற்றுவதும் நமது காக்காவடியை சேர்ந்த அன்பு பண்பு பாசக்கூடிய அண்ணன் KR Palaniselvam அவர்கள் இவர்களை வேலன் வேலன் வித்ராக காத்துக் கொண்டிருக்கிறார்.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு வீடு இருக்கும். கடமை அது கடமை, கடமை என் கடமை.
அதற்கு பிறகு இசைக்கான குயில் இசைக்கான பேரரசி பல ஊர்களை சென்று பரிசுகளை பெற்றிருக்கும் நமது காரைக்குடியைச் சேர்ந்த கமலாதேவி அவர்கள் இவர்களை வள்ளியக நடித்து உங்கள் அன்பு பெற காத்திருக்கிறார்.
பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடல். பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடல். கருணை எனது சுவை, கலைகள் எனது காதல்.
எனக்கு சொல்லி தலைவலி தட்டாதே.
கொஞ்சம் ஏற்றுவீங்கண்ணே, மிருதங்கத்தை குறைக்காதுங்க. கம்மல் இப்ப நல்லா இருக்குண்ணே. ஹலோ ஹலோ, பேச குறைக்கிறத குறைச்சி சார் பேத்துனே சொல்ல முடியல.
வாலிமா.
பேச குறைச்சிருந்தேன், சுத்தம் பேசினே இருக்குண்ணே, ஒன்றும் கேட்கலண்ணே. ஹலோ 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 ஹலோ, கொஞ்சம் மிருதங்கத்துக்கு கொஞ்சம் வாலி ஏற்று வைங்கண்ணே. சார் பேத்துனே மிருதங்கத்துக்கு. ஹலோ ஹலோ ஹலோ, சார் பேத்து புள்ள ஏத்துங்க ஏத்துங்க, ஒன்றும் பயப்படாத ஏத்துங்க. அதற்கடுத்தபடியாக வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று
ஆ ஆ
ஒத்த கால அப்படி கல்யாணத்தை வைக்கணும்னு சொல்லி திருமணம் ஒத்த அளிக்கிறாரு. மதுரையை சேர்ந்த செந்தில் அவர்கள் ஏழுமலை நாடகம் காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஒரு மணிக்கு ஒரு மணி எதிர் எதிர் ஒழித்திடு, ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திடு. ஒரு மணிக்கு ஒரு மணி எதிர் எதிர் ஒழித்திடு, ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திடு.
அதற்கடுத்தபடியாக எங்கள் நாடகத்தில் யார் முடியும் இல்லை என்றால் பின்பாடு பாடக்கூடிய கல்வேசன் அருமை மாமா தங்கவேல் அவர்கள் இவர் ஹார்மோனியம் பின்பாட்டு பாடுவார்.
ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, இளம் இதயம் இருக்கிறதே ஊருக்குள்ளே. வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, இளம் இதயம் இருக்கிறதே ஊருக்குள்ளே. இந்த காட்டுக்குள்ளே உள்ளம் இதயம் எல்லாம் அதை காட்டிலும் எத்தனையோ தெய்வங்கள். ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, இளம் இதயம் இருக்கிறதே ஊருக்குள்ளே. நாய்கள் கடிப்பதும் கழுதை உதைப்பதும் இயற்கை என்பதும் தெரியும். புலிகள் பாய்வதும் நரிகள் எரிப்பதும் பிறவி குணம் என்று தெரியும். எந்தெந்த நேரத்தில் கடிப்பார் இவர்கள், எந்தெந்த நேரத்தில் உதைப்பார், யாருக்கு இவர்களை தெரியும்? பார்வைக்கு குணம் என்ன புரியும்? ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, இளம் இதயம் இருக்குது ஊருக்குள்ளே. அன்னை மடியிலே ஆடி பழகினும் பிள்ளை வடிவிலே உள்ளவரை அன்பு மழலையில் வஞ்சம் இல்லை, மனிதர் யாவரும் நல்லவரே. தாய் கொடுத்து பால் குடித்து வாழ்ந்திருக்கும் பிள்ளை வளர்ந்த பின் அது போல் இல்லை. ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, எங்கள் இதயம் இருக்குது ஊருக்குள்ளே. பாவம் ஓரிடம் பழிகள் ஓரிடம் பல பேர் வாழ்க்கையில் நடக்கும். உண்மை என்பது ஊமையாவது கொஞ்சம் காலம்தான் இருக்கும். கற்புக்கு இலக்கணம் வகுக்கும், பெண்மைக்கு கலங்கள் உரைக்கும், யாருக்கு தீர்ப்பு ஒன்று கிடைக்கும், தர்மத்தின் கண் அன்று திறக்கும். ஒரு வானமில்லை நான் காணுவேன், எங்கள் இதயம் இருக்குது ஊரு. இந்த காட்டுக்குள்ளே சில மிருகம் அதை காட்டிலும் எத்தனையோ தேவலை. ஒரு வானமில் நான் காணுவேன், எங்கள் இதயம் இருக்குது ஊருக்குள்ளே.
பலே பலே. அதுக்கு அடுத்தபடியாக கோடியிலே குமரன் மிருதங்க வித்வான் மிருதங்க சக்கரவர்த்தி பேர் பெறக்கூடிய கலையை சேர்ந்த செல்வம் அவர்கள் இவர் நம்முடைய மிருதங்கம் டோலக் வாசிப்பார். அண்ணா, மிருதங்க வாலி கம்மியாங்கண்ணே. கேட்டுறேன், சும்மா கேட்டுறேன்.
அருமை அருமை.
Hello
Hello hello hello hello. அதற்கு அடுத்தபடியாக எங்களது நாடகத்திலே கருவை சேர்ந்த யுவராஜ் அவர்கள் இவர்களை ஆழ்வான் பெண் பெங்கோ சாசிப்பார்.
hello.
ஒரு பாடலையும் பாடுவார்.
கண்ணே என் கல்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே. கண்ணே என் கல்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே. பொன்னே என் பொன்மணியே, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே. நீ வாழத்தானே நான் ஏங்கினே, நீ இல்லாத நேரம் நான் தூக்கினே. வாடி வாடி வாடே ராத்தாயே ராத்தா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு, உன்னோட ஒன்னாடுனே தினம் உன்னை எல்லாம் சின்ன பொண்ணு. மலைக்கும் மலை என் மாமன் தந்த சோலே, கட்டுங்க மாலை கொட்டுங்க மேலோ. மலைக்கும் மலை என் மாமன் தந்த சோலே, கட்டுங்க மாலை கொட்டுங்க மேலோ. நான் போகும் பாதை ஏ மாமை போகும் பாதை, இனிமேல சொல்ல வேணும். நானும் சேர்ந்து வாழ வாசலும் காதல் சொல்லி வாழ்ந்து பாடணும். வாடி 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 கண்ணேக கல்மணியே, உன்னை காணாத நாளேது, உன்னை எண்ணாத நாளேது. பூங்குயிலே போறவளே என் உயிரே நீ வா, உன்னை காணாமல் நாளேது. உள்ளத்துக்குள்ள நான் சொன்ன கதை நூறு, நினைச்சு பார்த்தா இனிக்கும் பாரு, என்றைக்கும் நாமும் நாம் ஒன்ன சேர வேணும். உனக்கு மட்டும் உசிர கொடுப்பேன், உள்ளத்துக்குள்ள நான் சொன்ன கதனூறு நினைச்சு பார்த்தா இனிக்கும் பாரு, என்றைக்கும் நாமும் நாம் ஒன்ன சேர வேணும். உனக்கு மட்டும் உசிர கொடுப்பேன், பூவான போலே இனி நான் சேர வேணும். இனி வேற ஏது இல்ல, நான போல உள்ள நினைக்கிறேன், தனிய படுத்து உள்ள ரசிக்கிறேன், ராஜா ராணி போலே. கட்டி வச்சுக்கோ எந்த அன்பு மனசே, கொட்டி வச்சுக்கோ எந்த சொந்த மனசே, கட்டி வச்சுக்கோ எந்த அன்பு மனசே, கொட்டி வச்சுக்கோ எந்த சொந்த மனசே. நல்ல நேரம் இந்த பொன்னான நேரம் அம்மா, இது கல்யாண காலம் அம்மா. கண்ணையில் கல்வடியே என் கையில் வந்த பூந்தோட்டமே, நீ கேட்கத்தானே நான் பாடினே, நீ இல்லாத நேரோட தூங்கினே, வாடி வாடி வாடே ராசாங்க ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்தே ரோசா பொண்ணு, ஆ உன்னோட ஒன்னா நின்னு தினமுன்ன எல்லாம் சின்ன பொண்ணு.